சார், நீங்க தானே இந்த பாட்டே எழுதுனீங்க?
ஆமா ஆமாப்பா, நான் தான் பாட்டு எழுதியிருக்கேன். என் பொண்டாட்டிக்கே எழுதின பாட்டை இப்போதைக்கு நான் உங்களுக்கு டெடிகேட் பண்றேன். ஓகேவா?
ஆ பண்ணுங்க சார். நல்ல நல்ல புருஷன்.
சரி. One two three four. தம்பி சாரி, ரிவர்ப் கிடைக்குமா? ரிவர்ப் கொஞ்சம்.
இப்படிலாம் யாருமே எங்க நிகழ்ச்சியில பண்ணதே கிடையாது. But nice.
உச்சி முதல் பாதம் வரை உள்ளிருக்கும் ஆவி வரை கண்ணில் வைத்து பார்த்து கொள்வேன். என்னை காதலிக்க சம்மதமா? பட்டு செல்லும் முன்னிழலை மிக மிக நேசிப்பவன் என்னை விட யாரும் இல்லை. சொல்லு காதலிக்க சம்மதமா? இல்லை என்று நீ பொய் சொன்னால் நாளை சம்மதம் கேட்கிறேன். ஆமாம் என்று உண்மை சொன்னால்.